السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين. صدق الله العليم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: ما نقصت صدقة من مال إلى آخر الحديث. رواه المسلم أو قال كما عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். இறை சாந்தியும் சமாதானமும் நம் இருலகத் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள் மீதும், அன்னாரின் அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள் மற்றும் இந்த காணொளியின் மூலம் உலகமெங்கிலிருந்தும் கண்டு கொண்டிருக்கின்ற நம் அனைவரின் மீதும் உண்டாகுவதாக. ஆமீன். இந்த ISLAMIYA UBADESANGAL என்ற தளத்தின் மூலம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நல்ல உபதேசங்களை கேட்டு வருகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய உபதேசமாக நாம் பார்ப்பது பிறரை மன்னிப்பு, பிறரை மன்னிப்பது. இந்த மன்னிப்பு என்பது இறைவனுக்கு மிகவும் பிடித்த ஒரு செயல். ஏனென்றால் நாம் செய்யக்கூடிய எவ்வளவு தவறுகளை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் மன்னித்து விடுகின்றான். அதே போல நாமும் நமக்கு யாராவது தவறுகள், பிழைகள், அநியாயங்கள் அல்லது ஏதாவது தவறுகள் நம்மிடத்திலே செய்து விட்டார்கள் என்றால் நாம் அதை மன்னிக்கும் தன்மை உடையவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா முஹ்சினீன்களுடைய தன்மைகளை பற்றி, நல்லவர்களுடைய தன்மைகளை பற்றி அல்லாஹு தாலா பட்டியலிடும் பொழுது இந்த தன்மையை சொல்கின்றான். வல் ஆஃபீன அனின்னாஸ், மக்களை மன்னிப்பார்கள். மக்கள் ஏதேனும் தவறுகள் செய்துவிட்டால் அவர்களை மன்னித்து வாழ்பவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹு தாலா நல்லவர்களுடைய அடையாளத்தை சொல்கின்றான். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரு அழகான ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள், மா நகசத்து சதகத்துன் மிம் மாலின், மா நகசத்து சதகத்தும் மிம் மாலின், ஒரு சதக்கா என்பது, தர்மம் என்பது அது பொருள் அது பொருளாதாரத்திலிருந்து எதையும் குறைத்து விடாது. ஒரு தர்மம் செய்கின்றோம் என்றால் அது பொருளாதாரத்திலிருந்து எந்த விதமான பாதிப்புகளும் சேதாரங்களையும் தராது. வமா சாதல்லாஹு பி வமா சாதல்லாஹு அப்தன் பி அஃவின் இல்லா இஸ்ஸன். ஒரு மனிதன், ஒரு அடியான் ஒரு மனிதனை மன்னிக்கின்றான் என்றால் இதன் மூலமாக அல்லாஹ் தாலா அவர்களை கண்ணியப்படுத்துகின்றான். அல்லாஹ் அவர்களுக்கு கண்ணியத்தை தருகின்றான். நாம் ஒரு மனிதரை மன்னிக்கின்றோம் என்றால் அல்லாஹ் தாலா நம்மளை கண்ணியமானவர்களாக, உயர்ந்தவர்களாக அல்லாஹ் தாலா ஆக்கின்றான். ஆனால் இன்று நாம் பார்க்கின்றோம், ஏதாவது ஒரு சின்ன தவறுகள், ஏதாவது ஒரு சின்ன விஷயம்தான் நடந்திருக்கும், பல காலங்கள் அவரை விட்டு பிரிந்து அவரிடத்துல பேசாம, அவரிடத்துல எந்த விதமான உறவுகளும் வைத்துக் கொள்ளாமல் ஒரு வெறுப்போடையே ஒரு பகைமையோடையே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மக்கத்து குறைஷிகள் செய்யாத அட்டுழியங்களா? எவ்வளவோ கஷ்டங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தந்தார்கள். ஃபதஹே மக்கா அன்று எல்லா காஃபிர்களும் எல்லா காஃபிர்களும் நடுநடுங்கி கொண்டிருந்தார்கள். மக்கா முஸ்லிம்களுடைய கையிலே கைவசம் வந்து விட்டது, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்ய போகிறார்களோ தெரியலையே என்று காஃபிர்கள் எல்லாம் பதபதைப்போடு இருந்தார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லோரையும் மன்னித்தார்கள். அந்த மன்னிக்கும் குணத்தோடு இருந்தார்கள். எனவே நாமும் யாராவது ஏதாவது தவறுகள் செய்திருந்தால் மன்னிக்கக்கூடிய பக்குவத்தில் நாம் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்மை அல்லாஹ் தஆலா உயர்வானவர்களாக, கண்ணியமானவர்களாக ஆக்குவான். இன்னும் நல்லோர்களுடைய பட்டியலிலே நம்மளை சேர வைப்பான். நமக்கு அந்த உயர்ந்த சோனத்தை அப்பொழுதுதான் அல்லாஹ் தருவான். எனவே நாம் எல்லோரிடத்திலும் மன்னிப்போடு இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா நம்ம எல்லோரையும் மன்னிப்பாளர் மன்னிக்கக்கூடியவர்களாக, நல்லவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. மேலும் தப்சீர் ஜலாலைன்ல ஒரு ஆயத்தினுடைய விளக்கத்தை பற்றி பார்த்து கொண்டு வரும்பொழுது இந்த விஷயம் கிடைத்தது. சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அவங்களுடைய ஹாலா மகன் மிஸ்தஹ் என்பவருக்கு உதவி செஞ்சு கொண்டு இருந்தாங்க. அவருடைய உறவினர் மிஸ்தஹ் என்பவர் அவருக்கு உற உதவி செஞ்சு கொண்டிருந்தாங்க. அப்போ இந்த மிஸ்தஹ் என்ன பண்ணாரு, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள இட்டு கட்டி பேசினவங்கள இவரும் ஒருத்தவர். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள இட்டு கட்டி பேசியவர்கள்ல மிஸ்தகும் ஒருத்தர். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு ரொம்ப மன வருத்தம் ஆயிடுச்சு. நம்ம தான் இவருக்கு உதவி செய்யறோம், எல்லா விதமான விஷயங்களும் செஞ்சு தரோம், ஆனா இவர் நம்மளுடைய மகள் மீதே இப்படி அவதூறான விஷயங்களை பரப்பி விட்டாரே என்று அந்த வருத்தத்தில அவங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சாங்க, இனி அந்த மிஸ்தகுக்கு நான் எந்த விதமான உதவியும் செய்ய மாட்டேன் என்று சத்தியம் செய்து விட்டார்கள். இனி அந்த மிஸ்தகுக்கு, என் மகளின் ஆயிஷாவின் மீது தவறான இட்டு கட்டிய இட்டு கட்டிய அந்த மிஸ்தகுக்கு நான் எந்த விதமான உதவிகளும் பொருளாதார உதவிகள் செய்ய மாட்டேன் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க சத்தியம் செய்து விட்டார்கள். உடனே அல்லாஹு தாலா வானத்திலிருந்து வஹி இறக்கி விட்டான். வலா யஅதலி வலா யஅதலி உலுல் ஃபத்லி மின்கும் வஸ்ஸாத்தி, வஸ் வசதி படைத்தவர்கள், உங்களிலே வசதி படைத்தவர்கள் செல்வந்தர்கள் சத்தியம் செய்ய வேண்டாம். அல்லாஹ் அல்லாஹ் யுத்து உலில் குர்பா வல் மசாகீன வல் முஹாஜிரீன ஃபீ சபீலில்லாஹ். தன்னுடைய உறவினர்களுக்கு, ஏழைகளுக்கு, அல்லாஹ்வுடைய பாதையிலே ஹிஜ்ரத் செய்து வந்தவருக்கு எந்த விதமான பொருளாதாரங்களையும் தரமாட்டேன் என்று வசதி படைத்தவர்கள் சத்தியம் செய்ய வேண்டாம். வல் யாஃபு, அவர்களை மன்னித்து விடுங்கள். வல் யஸ்ஃபஹு, அவர்களோடு இணக்கமாக இருங்கள். அலா துஹிப்பூன அன் யக்ஃபிரல்லாஹு லக்கும், என்ன அல்லாஹ் உங்களை மன்னிப்பதை நீங்கள் விரும்பவில்லையா? வல்லாஹு கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அப்போ இந்த வசனம் இறங்கியதும் உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அந்த மிஸ்தகுக்கு கட்டுக்கட்டாக பணம் எடுத்து கொடுத்தாங்க. பணத்தை எடுத்து கொடுத்தார்கள். இந்த என்னுடைய ப என்னுடைய ஜீவிய காலம் வரையிலும், நான் இருக்கும் வரையிலும் உங்களுக்கு இந்த பணம் எப்பொழுதும் வந்து கொண்டே இருக்கும். என்னுடைய காலம் இருக்கும் வரையிலும் உங்களுக்கு இந்த பணம் இருக்க வந்து கொண்டே இருக்கும். எந்த காலத்திலும் நான் இதை தடை செய்ய மாட்டேன் என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. அப்போ உறவினர்களாக இருந்தாலும் சரி, ஏழைகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நாம் மன்னிக்க வேண்டும். ஏனென்றால் ரப்பு நம்மை மன்னிக்கின்றான். நாம் செய்யக்கூடிய தவறுகளுக்கெல்லாம் ரப்பு நம்மை பிடித்திருந்தான் என்றால், அல்லாஹ் நம் மீது கோபப்பார்வையை இறக்கியிருந்தான் என்றால், இன்று நானும் நீங்களும் யாரும் இருந்திருக்க முடியாது. அப்போ இறைவன் மன்னிக்கின்றான், நம் மீது இரக்கம் காட்டுகின்றான், நம் மீது அளவு கடந்த பாசங்களை வைத்திருக்கின்றான். அதே போலதான் நாமும் பிறரை மன்னிக்க வேண்டும், பிறரின் மீது இரக்கம் காட்ட வேண்டும். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் எல்லோரையும் மன்னித்து நல்ல விதமாக வாழக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. மேலும் எல்லா விதமான ஹைர்களையும் அடைந்து கொள்ளக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.